Welcome to our channel. இன்னைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி. அது எப்படி சமைக்கிறோம், எந்த விதத்தில் சமைக்கிறோம்னு தெரியாது. நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போதும். அந்த ஃபஸ்ட் டைம்லேயே நான் தான் சமைக்க போகிறேன். என் தங்கச்சி இதுக்கு அசிஸ்டண்ட். அதுக்கப்புறமா நல்லா வந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இதுவாக வந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் எப்படி பண்ண போகிறோம்னு யூடியூப்ல பார்த்து வச்சுருக்கோம். நாங்கள் இதை இப்போ செய்ய போகிறோம். செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
Always welcome you.
Always welcome you.
ஏன் ஹாசினி இப்படி இருக்க? குளிக்கலையா? சமைச்சிட்டு தான் குளிப்பியோ?
ஆமா, ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஸ்டவ் ஆன் பண்ண போறோம். சட்டி எடுத்து மேலே வைக்க போறோம். நிஹாரிகா, அந்த ஃபர்ஸ்ட் இன்கிரீடியன்ட்ஸ் எடுத்துட்டு வா. இது வந்து பிரியாணி இலை. அதுக்கப்புறமா இது வந்து உடைச்ச முந்திரி பருப்பு 20 இல்லைன்னா 10
20 கிடையாது. சொல்லு.
10 முந்திரி பருப்பு நாங்கள் வந்து உடச்சி எடுத்து போட்டிருக்கோம்.
ம்.
கடல் பாசி ஒரு சின்ன துண்டு. அதுக்கப்புறமா இது என்னது?
ம்.
இது என்ன ஐட்டம்னு பேர் தெரியல, அதனால இது ஒன்று. இது வந்து இது என்னதுமா, பட்டைவா?
ஆ, பட்டை பட்டை.
பட்டை. அதுக்கப்புறமா ஏலக்காய் 3, ஏலக்காய் 3, லவங்கம்
ஏலக்காய் 3. ஏலக்காய் 3. கிராம்பு 2. லவங்கம் 2.
லவங்கம் 2, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குமே அண்ணா, இது ஸ்டார் அனீஸ், ஸ்டார் அனீஸ் 1.
ஸ்டார் அனீஸ் போடலையா?
நம்ம எடுத்து போடலையோ? சரி, ஸ்டார் அனீஸ் 1 சொல்லு.
ஸ்டார் அனீஸ் 1. எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணணும்.
லைட்டாக தான், டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணு.
ஆமாம், ஓகே. நான் இப்போ இதெல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம்.
ஆ
மம்மி கட் பண்ணி தான் போடணுமாடா?
ம், இரு, அது முடி, அது அப்புறம்
இது வந்து டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக அந்த சூடானோடனே எடுத்து போட்டு அரைச்சிடணும். இப்போ வாங்க அரைச்சிடலாம். நாங்கள் போட்டு அரைக்க
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
இது வந்து நாங்கள் அரைச்சாச்சு. இது வந்து நாங்கள் ஒரு பவுலில் போட போகிறோம்.
ஆ.
போட்டு நாங்கள் வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயம் எடுத்துப்போம். ஒரு 50 சின்ன வெங்காயம். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் எடுத்துப்போம்.
எடுத்து
எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
எடுத்துட்டு சொல்லு.
நிஹாரிகா அதை எடுத்துட்டு வா. நாங்கள் வந்து வெங்காயத்தை தோல் உரிச்சு போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து மிக்சி பச்சை மிளகாவையும்
ஆ.
வந்து பச்சை மிளகா அப்படியே போட முடியாததுனால 2 துண்டா.
காம்பை பிச்சு போடணும். காம்பை பிச்சு
காம்பு பிச்சிரு. ஆ.
எனக்கு வைக்க தெரியாது.
பிச்சு வரும்.
நீ சமைக்க வர்றல்ல.
அதுக்கப்புறமா இது பத்துமா இதுக்கு?
பத்தம் பத்தம்.
இதுவே கம்மி போடு.
நாங்கள் இப்போ பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம்.
சொல்லு.
நாங்கள் வந்து இதை அரைச்சிட்டோம். இப்போ இந்த பவுலில் மாற்ற போகிறோம்.
ஏய், இதுவே இதுல பிடிக்காது.
ம்.
நாங்கள் வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த பவுலில் கொண்டு வரோம். எனக்கு கண்ணீர் கண்ணீர். மீடியம் சைஸ் தக்காளியை நாங்கள் வந்து அரைச்சி அரைக்க போகிறோம். இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க அரைச்சிடலாம். அரைச்சி நாங்கள் இப்போ பவுலில் மாற்ற போடுறோம். அம்மா திறக்கிறதுக்கு முடியல. நான் கொட்டுறேன் எல்லாரும்.
ஆ.
இப்போ நாங்கள் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்தாச்சு. வந்து இன்க்ரீடியன்ஸ் எடுத்துட்டோம். இது வந்து ஒரு லெமனு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, தயிர், நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து தக்காளி, நம்ம அரைச்சி வச்ச ஸ்பைசஸ்ஸு, இது நம்ம போட மிளகா பொடி வந்து காஷ்மீரி மிளகா பொடி வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி வந்து கால் டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி வந்து கால் டேபிள் ஸ்பூன்.
என்ன மிளகா பொடி? ம்.
இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். நம்ம ஆரம்பிக்கலாமா? முதல் முதல்ல பிரியாணி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. முதல் முதல்ல கிச்சன் குக்கிங்கே பண்ணுறேன் நான்.
ம்.
ஐயோ சாமி.
ம்.
இப்போ நம்ம வந்து நெய் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
நெய் சொல்லலை பார்த்தியா இன்க்ரீடியன்ஸில்?
ஆமாம், சரி.
எண்ணெய் சொல்லலை.
நெய் 2 டேபிள் ஸ்பூன் நெய்.
ஆ, சொல்லு, என்னது அது? ஆ, நீ சொல்லு.
சுத்தமான நல்லெண்ணெய். இதை வந்து நம்ம
இது 2 டேபிள் ஸ்பூன்.
2
ஆ அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிக்க.
எனக்கு வந்து சிலது தெரியாது, எங்கள் அம்மா தான் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு விடுவாங்க. ஆனால் மிச்சம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச
ஆ
இது போட்டு
சின்ன வெங்காயம் இது போட்டதுக்கப்புறம் இதுவா?
இது போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இது போட்டு அது
ஓ, ஃபஸ்ட்டு இதை போடணுமா? ஆ போடு. ஏன்னா நீ தான் பார்த்த, நான் பார்க்கல.
அம்மா
போடு.
இதை வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கணும். கரண்டி
ம்
இது வந்து நல்லா வதக்கிக்கணும்.
கறியை விடக்கூடாது.
ஆமாம், கறியை விடக்கூடாது.
உடனே அந்த பேஸ்ட்டை போடணுமா? சின்ன வெங்காயம்.
ஆமாம், உடனே இல்லை, கொஞ்ச நேரம் கழிஞ்சி தான் போடணும். ஓகே, இப்போ அந்த இது பேஸ்ட் போட்டுடலாம்.
ஆ பேஸ்ட்டு நிஹாரிகா எடுத்துட்டு வா பேஸ்ட்டு. இங்கே வா.
பேஸ்ட் போட்டுடலாம்.
ம் போடு போடு போடு.
ஓகே,
ம் நல்லா வதங்கணுமா?
ஆமாம்,
கோல்டன் கலர் வரணுமா?
கோல்டன் கலர் வரக்கூடாது. நம்ம வந்து சென்னை பிரியாணி செய்யும் போது கோல்டன் கலரில் வரும். ஆனால் இது வந்து அப்படியே கோல்டன் கலரில் வரக்கூடாது.
இது வந்து ஏன் வர வேண்டாம்?
அது எனக்கே தெரியலை.
அரைச்சி போட்டனால நம்ம ஏற்கனவே அரைச்சிட்டோம். அதனால் லைட்டாக வதங்கினா மட்டும் போதும்.
இப்போ அந்த இது
இது கொஞ்சம் வதங்கட்டு. அப்புறம் நிஹாரிக்கா அடுத்த பூரி எடுத்துகிட்டு வரக்கு ரெடியாக இருக்கு.
வாவ், செம்மையாக வாசனை வருது. இப்போ நம்ம வந்து அந்த tomato நம்ம பியூரி பண்ணோம்ல, பியூரி பியூரி வாயில நுழையல போட்டுடலாம்.
Tomato puree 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 puree. ஆ அது அவ எடுத்துடணுமா? அவள் தான் எடுத்துடணுமா? இந்த எடுத்துட்டான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அக்காட்ட எடுத்து கொடு.
இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
கொஞ்சமாக பாதி, அதில் பாதி ஊற்று.
போதுமா? வந்து இதுக்குள்ள நல்லா கலக்கிக்கலாம்,
வதக்கிக்கலாம்.
வதக்கிக்கலாம்.
இது ஏன் சிம்ல இருக்கு? இங்கே ஒரு இப்போ ஒரு கல்ல வேலை நடக்கு, அதை நீங்கள் பார்க்கணுன்னா பாருங்க என்ன நடக்குது. தயிரை எடுத்து சாப்பிட்டு வருது. அப்போ இன்னைக்கு உனக்கு தயிர் தான், பிரியாணிக்கு பதிலாக தயிர். ஓகே, தயிர் சாதம். ம் எங்கள் பின்னாடி வந்து நின்னுட்டு இந்த சேரம் போட்டு இதை வச்சுட்டு இருக்கேன். சீ, சரி தயிர் எடுத்துக்க.
தயிர் வந்து நம்ம தயிர் ஃபுல்லாவா 5 3 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கணும்.
ஃபுல்லாக இல்லை, மூணு மூணு
போட்டுக்கிட்டு வதக்கிக்கணும். நிஹாரிகா அந்த மசாலா சேர்த்துருவா. மசாலா போட்டுடலாம்.
இந்த ஆசினி இன்னைக்கு பிரியாணி செஞ்சு தர போகிறா. நிகாரிக்கா தான் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
எப்படி இருக்க நேரிகா? சிந்தனையில சொல்லு. எப்படி இருக்கதோ எங்க அம்மா வைக்கிறது தான் நல்லா இருக்கும். போ, உனக்காகலாம் செஞ்சு தரேன் பாரு. தலைவலி. ஒரு கைப்பிடி புதினா மல்லி இலை போட்டுடலாம். டேஸ்டி தயிர் சூப்பர். நம்மளோட ரெசிபியோட ஹீரோ யாரு? மட்டன். நாங்க வந்து 1/2 கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம். இப்போ இதில் போட்டுடலாம். எனக்கு பயமா இருக்கு. எனக்கு இதெல்லாம் வதக்க தெரியாது. அம்மா தான் வதக்கிடுவாங்க. எனக்கு பயம்.
ஒரு
தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு.
போதும்.
இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து 4 விசில் வர 10 விசில் வர வரைக்கும் நம்ம இதை மூடி வச்சுக்கலாம்.
10 10
இல்லை 10 விசில் வர வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுடலாம். கறியில் ஃபஸ்ட்டு உப்பு பிடிக்கணுறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரிசி போடும் போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் வந்து
அவன் இன்னும் வரல போல
குக்கர் ஆஃப்
பிரியாணி
வரலையா?
பண்ணியாச்சு.
குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு.
ஓப்பன் பண்ணால் இப்படி இருக்குது. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு?
ஆமாம், வாசனை தூக்குது.
வா, அப்படியே ஊற்றி சாப்பாட்டுக்கே ஊற்றி சாப்பிட்லாம் போல இருக்கே.
ஆமாம், ஆனால் சாப்பிட முடியாது.
சரி, இப்போ வந்து ஒரு
நாங்கள் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். 1 டம்ளர் ஜீரக சம்பாக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். மொத்தம் 3 டம்ளர் ஊற்றணும். நாங்கள் ஏற்கனவே கறி வேக வைக்கும் போது 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். இன்னும் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
டம்
1 டம்ளர்.
ஊத்து. இப்போ இதை தூக்கி
ஊற்றுவியா? இல்லை இல்லை, அப்பா ஊற்றுவார். நீங்கள் ஊற்றுங்க.
ஊத்து.
எனக்கு பயம் இதெல்லாம், அதனால தான் அப்பா ஊற்றிட்டு இருக்காரு. இப்போ நான் தான் புழிஞ்சு ஊற்றுவேன்.
கரண்டியில் புளி.
இப்போ வந்து நாங்கள் லெமன் புழிஞ்சு ஊற்ற போகிறோம்.
கறியில் கொஞ்சம் ஊற்றிட்டோம். அந்த லெமனில் பாதியை நாங்கள் இங்கே இதில் ஊற்றுறோம்.
ஆமாம்,
நம்ம
எங்கள் அப்பா உப்பு பார்ப்பாரு.
காட்டு, நீ பாரு. சுடாது காட்டு, சுடாது காட்டு. ஏய், ஒழுங்கா கையை காட்டணும். கையனா அழகா இப்படி காட்டணும். ஓகே.
இருக்கா?
இந்த கையில தான் நான் லெமனையே புடிஞ்சேன் எனக்கு.
இதுக்கு தெரிகிற மாதிரி ஊற்றணும். ம், கழுவு, இது வலிச்சு போடு.
வாசனைக்கு இப்போவே நாக்கில் தண்ணி வருது.
நீ என்ன என்ன காமிக்கிற?
இப்போ நம்ம வந்து தம் போட்டு
தம்மில் கொதிக்கட்டும்.
இப்போ இல்லை, இரு இரு.
நீ அங்கே கிண்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அடியில் பிடிச்ச மாதிரி இல்லை. ம்
அதெல்லாம் பிடிக்காது. தண்ணி இருக்கிற வரைக்கும் பிடிக்காது.
ஆ, நான் வந்து இப்போ உப்பு பார்க்கணும். இதை ஆஃப் பண்ணு.
அதுக்கு உப்பு இன்னும் கலந்துருக்காது.
போட்டு எடுத்துட வேண்டியதுதான்.
ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து தோசைக்கல்ல ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுற வேண்டியது தான். நாங்கள் முட்டை வேக வச்சுட்டு இருக்கோம்.
சிம்மில் வச்சு,
இங்கே அது பக்கத்தில் அரிசியை வச்சுட்டு
சிம்மில் வச்சு, இங்கே பேர், சிம்மில் வச்சு, சிம்மில் வச்சு 10 நிமிஷம் தம் போடணும்.
சிம்மில் வச்சு 10 நிமிஷம் தம் போடணும். முட்டாய் 1 2 3 4 5.
அது திக்காயிடுச்சு, கரெக்ட் ஆயிடுச்சு. தண்ணி வத்திடுச்சு.
இப்போ வந்து தண்ணி வத்திடுச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம். எடுத்துருவோம். அதில் தான் தோசைக்கல் மேலே வச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து மேலே வெயிட் வச்சு
நான் போகும்போது ஆஃப் பண்ணு.
அவ்வளோதான். வந்து நம்மளோட தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு
ம், தள்ளி இப்படி இப்படி சைடாக ஓப்பன் பண்ணு.
கேமராவில் பாரு.
இப்படி ஓப்பன் பண்ணு. என்ன தூக்காத. நான் அப்படி ஓப்பன் பண்ணு.
எப்படி?
ஆ, வாசனை வருதா? மூக்கில் அடிக்குதா? ம், ஆ, எடுக்கலாம்.
எடுக்கலாமா?
நீ அப்பா வந்து கிளறுவார். ம், அது பேசன்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டு தண்ணியா
பேசனில் கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. ஹாசினி செஞ்ச பிரியாணி டுடே. எதுக்கு அதில் தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க?
சும்மா அது ஓவர் சூடில் இருந்தால்.
அப்படி தூக்கக்கூடாதுன்னு அவளுக்கு தான் நான் கிளாஸ் எடுத்தேன். இப்போ நீங்களும் அதே தான் பண்ணுறீங்க.
டேய் மச்சான், நந்தா தாண்டா ஏதோ நெக்ஸ்ட் வந்துடா.
நான் வந்து நிஹாரிகா வெள்ளம்
அவன் நம்மள தொடறதுக்கு முன்னாடி எல்லாரும் பச்சையை தொடுங்கடா.
எப்படி இருக்குன்னு
சரி மச்சான்.
இதுவே இதுவே
கறி கறி வைக்கணுமா? கறி
இது வேணுமா? ஓகேவா? போதுமா? இன்னும் கொஞ்சம் வை.
மச்சான் மச்சான் தொட்டுட்டேன் மச்சான், நானும் பச்சையை தொட்டேன்.
கொஞ்சம் வை, கொஞ்சம் வை.
ஓகேவா?
சூப்பர் மச்சான். ஸ்வேதா சீக்கிரம் சீக்கிரம் பச்சையை தொடு ஸ்வேதா.
எப்படி நிஹாரிக்கா அக்கா வச்சது எப்படி இருக்குன்னு சொல்லு.
வேலு நானும் பச்சையை தொட்டுட்டேன்.
டேஸ்ட் பார்த்து சொல்லு.
சூப்பர் சூப்பர். ஏய், இது ஊர்ல பச்சையா? தொட்டுட்டேன். அவன் என்ன தொட்டுட்டான். முடிஞ்சு.
போதும் போதும், அவ்வளோ வைக்காத அவளுக்கு. பாரு,
டேய் டேய், பிச்சைக்காரின்னு கூட கூப்பிட்டுக்கோங்கடா, ஆனா பீக்காரின்னு மட்டும் கூப்பிடாதீங்கடா ப்ளீஸ்டா.
ஆசை அது பாஸ் பண்ணு. நீ சாப்பிட்டுட்டு சொல்லு.
இங்கதான் உனக்கு இருக்கு. உனக்கு
சொல்ல மாட்டாள பாரு, வாயில வைக்கிற பாரு. சாப்பாடு எடுத்து வைடி.
இரு சூடா.
பிரியாணி மாதிரி இருக்கா?
கொழு கொழுன்னு இருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
ம் சொல்லு.
என் குக்கிங்க்கு இப்பதான் வலிமை சச்சு. சூப்பரா இருக்கு. நான் சாப்பிட்டதே எனக்கு மயங்கி விழுந்துருவ போல இருக்கு. அப்படி சொர்க்கத்துக்கு போன மாதிரி இருக்கு.
சொர்க்கத்துக்கு போன மாதிரி இருக்கா? நட்டிக்காத அப்படியே.
ஏய், அங்கதான் என் தட்டுல இருந்து ஒட்டு தொட்டுல.
லாஸ்ட் அவர் சொல்லுவார்ல, தாத்தா என்ன சொல்லுவாரு?
சூப்பர்.
ஏங்க அவர் என்னங்க சொல்லுவாரு தாத்தா? ஆறுமுகம், ஆறுமுகம் இல்லையா அந்த அவங்க கடைசி.
அறுசுவையா கரெக்டா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.